அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி we Siva Ammu நாடக அமைப்பாளர். ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஏகாத்தம்மன் நாடக மன்றம், கும்மிடிப்பூண்டி அடுத்த கீழமேரி அப்படிங்கிற ஊர்ல நாடகம். பூவரசன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கல்லடி குப்பம். காஞ்சி கௌரி நாடக மன்றம், விண்ணமங்கலம் அடுத்த ராந்தம். ஜெயலட்சுமி நாடக மன்றம், வேலூர் அடுத்த கிருஷ்ணாவரம். வாணி நாடக மன்றம், சூனாம்பேடு அடுத்த கீழநல்லூர். அசோக் நாடக மன்றம், கலசப்பாக்கம் அடுத்த நாயுடுமங்கலம். பரணி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த சீட்டிக்காரை. பத்மா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மகாதேவி மங்கலம். சபரி நாடக மன்றம், பருவதமலை அடுத்த அருணகிரி மங்கலம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், கள்ளிமேடுப்பேட்டை அடுத்த அகூர். துர்காதேவி நாடக மன்றம், மேல்மலையனூர் அடுத்த வச்சலம் புரடை. சக்தி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த கடப்பனந்தல் கடப்பந்தல். ஜெயம் நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த கொண்டம் மருத்துவாம்பாடி. நந்தினி நாடக மன்றம், சந்தவாசல் அடுத்த ஏ கே படவேடு. முத்தாலம்மன் நாடக மன்றம், வேலூர் அடுத்த வேலூர் காட்பாடி லைன்ல அருப்புமேடு. வள்ளி நாடக மன்றம், செவலாம்பாடி அடுத்த நந்திபுரம் சேத்பட் லைன்ல. தனம் நாடக மன்றம், கேலூர் சந்தவாசல் அடுத்த பால்வாத்து வென்றான். தனுஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த பொன்பத்தி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.